வணக்கம். என்னுடைய பெயர் மகாராஜ பாரதி. நான் திண்டுக்கல்லில் இருக்கின்ற ஜிடிஎன் கலைக்கல்லூரியில் வரலாற்றுத் துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இத்தகைய பொறுப்புமிக்க பணிக்கு என்னை உயர்த்தியவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். குறிப்பாக நான் பயின்ற எங்கள் ஊரில் இருக்கின்ற சிதம்பராபுரத்தில் இருக்கின்ற ஆர்சி நடுநிலைப்பள்ளி பணியாற்றக்கூடிய பணியாற்றிய ஆசிரியர்கள் தான் இந்த நிலைமைக்கு நான் வருவதற்கு முழு முதல் காரணமாக இருப்பவர்கள். பள்ளிக்கூட நினைவுகளை பொறுத்தளவில் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒரு தனிச்சிறப்பு என்பது இருக்கும். அப்படி தனிச்சிறப்பு தான் எட்டாம் வகுப்பில் நான் பயின்ற போது அறிவியல் பாடம் எடுத்த புஷ்பம் டீச்சருக்கும் இருந்தது. மனப்பாடம் செய்வதை விட புரிந்து படிப்பதென்பது எவ்வளவோ மேல் என்பதை புரிய வைத்த ஆசிரியர் தான் புஷ்பம் டீச்சர் அவர்கள். இப்பொழுது அவர்கள் பணி ஓய்வு பெறுவதாக கேள்விப்பட்டேன். ஆகவேதான் இந்த வீடியோவை மகிழ்ச்சியோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். பொதுவாக ஒரு மாணவன் ஆசிரியரையும் பெற்றோரையும் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு உலகத்தையே கட்டியாள நினைத்த மகா அலெக்சாண்டருடைய மேற்கோள்தான். நான் இந்த உலகத்தில் பிறந்ததற்காக என்னுடைய பெற்றோருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல முறையாக வாழ கற்றுக்கொண்டமைக்காக என்னுடைய ஆசிரியருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவர் கூறுவார். அந்த வகையில் நான் முறையாக வாழ்வதற்கு, வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு, வாழப்போவதற்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களில் ஒருவர் தான் புஷ்பம் டீச்சர் அவர்கள். அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் பதிவிட விரும்புகிறேன். ஆகவே இத்தனை ஆண்டு காலம் ஆசிரியர் பணியில் சிறந்து விளங்கி எண்ணற்ற மாணவர்களை ஒரு தலைச்சிறந்த சமூக அக்கறையுள்ள மாணவர்களாக, குடிமக்களாக மாற்றிய ஆசிரியை புஷ்பம் அவர்களுடைய ஓய்வு காலம் என்பது மிகச் சிறப்பாக அமைந்திட என்னுடைய வாழ்த்துக்கள். நீடூடி வாழ்க என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.